வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த மழையால் பெரியகுளம் கும்பகரை அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. கடந்த மூன்று மாதங்களாக மழை பெய்யாத நிலையில் அருவியில் தண்ணீர் இல்லாமல் டூரிஸ்டுகள் ஏமாற்றத்துடன் திரும்பினர். தற்போது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் மழையால் கொட்டும் அருவியில் ஆனந்த குளியலில் ஈடுபட்டுள்ளனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ஊட்டி செல்லும் டூரிஸ்டுகளுக்கு இ பாஸ் கட்டாயம் என்ற நடைமுறை கடந்த ஏழாம் தேதி முதல் அமலில் உள்ளது. அனைத்து வாகனங்களுக்கும் இ பாஸ் உள்ளதா என்பதை கண்காணிக்க கல்லார் பகுதியில் சோதனை சாவடிகளில் சோதனைக்கு பின்பே நீலகிரிக்குள் அனுமதிக்கப்படுகிறது.
ரெஸ்ட்ரிக்ட் பண்ண போகிறாங்க, லிமிட்டெட் பேருக்கு தான் இ பாஸ் இஷ்யூ பண்ணுவாங்க, அந்த மாதிரி அதை ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் நம்ம இதை ஆரம்பிக்கும் போது சரி இப்போ அவங்களுக்கு தெரியும் தட் யாருக்கு இது யார் வேணும்னா வரலாம், ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை, எத்தனை பேர் வராங்க அத்தனை பேர் வரலாம், அதில் ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஒன்றும் இல்லை. எந்த ரொம்ப ஈஸியாக யாருக்கு வேணும்னா உதாரணமாக திடீர்னா நான் டிசைட் பண்ணேன், சரி நான் நீலகிரிஸ் போகணும், வித்தின் பத்து நிமிஷம் நான் அதை டவுன்லோட் பண்ணி நம்ம கிளம்பி போக வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரி ஒரு லைனில் நிற்கணும் அல்லது இ பாஸ்க்கு அப்ளை பண்ணி வேறு யாரும் அப்ரூவ் பண்ண அப்ரூவ் பண்ண பிறகு தான் இ பாஸ் டவுன்லோட் பண்ண முடியும். அப்படி இருந்தால் அந்த உங்களுக்கு பயம் இருக்கும். ஸோ பிகினிங்கில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் இப்போ போக போக இது ரொம்ப சிம்பிள், யார் வேணும்னா வரலாம் போகலாம், ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. ஒரே ஒரு சரி இ பாஸில் சரி இ பாஸ் நம்ம போட்டால் அந்த வண்டியோட எந்த வண்டி போகுது, எத்தனை பேர் போகிறாங்க, ஸோ அந்த டீட்டெயில்ஸ் தான் அதில் கொடுக்கணும். ஸோ இப்போது அதில் ஒன்றும் இஷ்யூ இல்லை. இந்த மாதிரி ஏதோ இருந்தால் அவங்க நேரடியாக நம்ம சொல்லியிருக்கோம், மாவட்ட ஆட்சியருக்கு சொல்லியிருக்கோம், அவங்ககிட்ட மீட் பண்ணலாம். இதுக்கு ஸ்பெசிஃபிக் வேறு யாருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தால் நம்ம சார்ட் அவுட் பண்ணலாம், அந்த மாதிரி ஒன்றும் இல்லை.
கோவை மாவட்டம் ஆனைமலை, வேட்டைக்காரன்புதூர், சேத்துமடை உள்ளிட்ட பகுதிகளில் நள்ளிரவு பலத்த காற்றுடன் மழை பெய்தது. சூறாவளி காற்று வீசியதால் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் பயிரிடப்பட்ட வாழை மரங்கள் வேரோடு சாய்ந்தன. கடும் வறட்சி காரணமாக விலை கொடுத்து தண்ணீர் வாங்கி காப்பாற்றிய ஒரு லட்சம் வாழை மரங்கள் வேரோடு சாய்ந்ததில் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். அரசு விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தனர்.
ஆனைமலை தாலுக்கா வேட்டைக்காரம்புதூர் கிராமத்தில் பண்ணை இருக்குதுங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏக்கரா வாழை சாகுபடி பண்ணியிருக்கணுங்க. உள்ள தென்னங்கன்று எல்லாம் வச்சு இது பண்ணிட்டு இருக்கணுங்க. எல்லாமே எல்லாம் ஏகமாக சாஞ்சு போச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே இதில் இது கொள்முதல் பண்ணியிருக்கிறோங்க. அப்புறம் இந்த ஏரியாவில் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே சேதங்காயிருக்குதுங்க வாழைங்க. அதனால் பார்த்து செய்யணும், எங்களுக்கு ஒரு பரிந்துரை பண்ணி கொஞ்சம் மானியம் கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று எங்களுக்கு அரசாங்கத்திலேருந்து கிடைக்கிற மாதிரி பண்ணணும், நிவாரணம் கொடுக்கணுங்க எங்களுக்கு.
ஆனைமலை தாலுக்கா வேட்டைக்காம்பு கிராமத்தில் தோட்டம் இருக்குது. ஒரு அஞ்சு ஏக்கரில் வாழை போட்டிருக்கிறோம். இந்த ஒரு நாலஞ்சு மாசமா தண்ணி இல்லாதனால விலைக்கு வாங்கி ஊற்றி காப்பாற்றிட்டு இருந்தேன். நேற்று பேஞ்ச புயல் மழையினால ஒரு ரெண்டாயிரம் வாழைக்கு பக்கம் பாதிச்சிருச்சு. இந்த ஏரியாவிலேயே ஒரு லட்சம் வாழைக்கு பக்கம் போட்டிருக்கிறாங்க. பூரா பாதிச்சதுனால ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து ஒரு ஒரு ரூபா வரைக்கும் நஷ்டம் இருக்குது. இதுக்கு தமிழக அரசு பார்த்து தயவு செஞ்சு இதை நிவாரணம் வழங்கணும்னு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பாட்டவயலை சேர்ந்தவர்கள் சைனுதீன், சீனத். இவர்களது மகள்கள் ஃபாத்திமத்து சுகைனா, ஷப்னா ஜாஸ்மின் இருவரும் எலும்பு சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். பிதர்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கின்றனர். ஃபாத்திமத்து சுகைனா பிளஸ் டூ தேர்வினை உதவியாளர் மூலம் எழுதி தேர்ச்சி பெற்றார். ஷப்னா ஜாஸ்மின் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வினை உதவியாளர் உதவியுடன் எழுதினார். ஷப்னா ஜாஸ்மின் இருநூற்றி முப்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றார். மாணவியை தலைமை ஆசிரியர் மீரா மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பாராட்டினர்.
நான் வந்து ப்ளஸ் டூ பாஸ் பண்ணிட்டேன். என் தங்கச்சி இப்போ பத்தாவது வந்து பாஸ் ஆகிருக்கு. அதில் ரொம்ப சந்தோஷம். டீச்சர்ஸோட உதவியால் எழுதியிருக்காங்க. ரொம்ப நன்றி. நாங்கள் ரெண்டு பேரும் உடம்பு முடியாத பசங்க, எலும்பு சிதைவு நோய். இதை ரொம்ப நன்றி இருக்குது பாஸ் பண்ண எல்லாருக்குமே.
நான் பாட்டவயல் கரும்பமூலா கிராமத்தில் இருக்கிறேன். என்னோட ரெண்டு குழந்தைகளும் மாற்றுத்திறனாளிகள். மூத்த குழந்தை வந்து போன வருஷம் வந்து ப்ளஸ் டூ எழுதி ஜெயிச்சாச்சு. ரெண்டாவது பிள்ளை பத்தாவது இந்த வருஷம் எழுதி ஜெயிச்சிருக்கு. இதுக்கு உதவுன அரசு டீச்சர்ஸுக்கும் அரசுக்கும் ரொம்ப நன்றி. மேற்கொண்டு அவங்கள படிக்க வைக்கிறதுக்கு கல்வித்துறை அதிகாரிகள் ஏதோ சப்போர்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
மதுரையில் அக்ஷய திருதியை முன்னிட்டு நேதாஜி ரோடு மற்றும் நகைக்கடை பஜாரில் ஏராளமான பொதுமக்கள் ஆர்வமுடன் நகைகளை வாங்கினர். வாடிக்கையாளர்கள் புதிய வரவான கல்கட்டா மாலை, ஆன்டிக் மாலை, டெம்பிள் கலெக்ஷன், ஆண்களுக்கு இத்தாலிக் செயின், தங்க காப்பு, ஐந்து கேரட் மாலை, நெத்தி சுட்டி, வளையல் தோடு செட், தங்க வைர நகைகளை ஆர்வத்துடன் வாங்கி சென்றனர்.
மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், ராமநாதபுரம் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் இருந்து வந்த பொதுமக்கள் நகைகளை வாங்க ஆர்வம் காட்டினர். அதிமுக கடலூர் வடக்கு மாவட்டம் துறைமுகம் பகுதி செயலாளர் வினோத்ராஜ் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், மோர், தர்பூசணி ஆகியவற்றை வழங்கினார்.
எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் அப்படி எல்லாம் போதைப் பொருள் கடத்தலே இல்லை. வெரி ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் போட்டிருந்தாங்க. போலீஸ் வந்து ஃப்ரீயா செயல்பட்ட காவல்துறைக்கு வந்து முழு அதிகாரம் கொடுத்திருந்தாங்க. அம்மா பீரியட்லும் சரி, எடப்பாடியார் பீரியட்லும் சரி, எங்கெங்க போதைப் பொருள் வந்து உருவாகுதோ, யார் வந்து அந்த ஊக்குவிக்கின்றார்களோ, யார் வந்து மூலப்பொருளா இருக்காங்களோ அந்த மூலப்பொருளை கண்டுபிடிச்சு ஒழிக்கின்ற நடவடிக்கையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முதன்மை பெற்றிருந்தது என்பதை நான் பெருமையோடு குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அப்படியே இல்லை. போதைப் பொருள் கடத்தல திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளரே இருக்காங்க. அதுல முக்கிய பொறுப்பாளராக இருக்கிறதின் காரணமாக காவல்துறை கண்டு காணாம இருக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க என்பதுதான் எங்களுடைய கடுமையான குற்றச்சாட்டு. அது ஏழை எளிய மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், நடுத்தர மக்களுடைய வர்க்கங்களாம் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. விலைவாசி முற்றிலும் ஏறி போச்சு, மின்சார கட்டணம் உயர்ந்து போச்சு, அதோட நமது வந்து வீட்டு வரி உயர்ந்து போச்சு, ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் உயர்ந்து போச்சு, எல்லாமே இபி எல்லாமே உயர்ந்து போனதன் காரணமாக ஒட்டுமொத்த மக் மக்களும் தமிழக மக்களும் பாதிக்கப்படுகின்ற ஒரு அவல நிலையை கண்கூடாக காண்கின்ற ஒரு ஆட்சி மூணாண்டு கால ஆட்சி என்ற குற்றச்சாட்டு தான் எங்களுடைய கடுமையான குற்றச்சாட்டு என்பதை குறிப்பிட கடமைப்பட்டுள்ள. ஏதோ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்றாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் வரி கட்ட சொல்றாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் வரி கட்ட சொல்றாங்க. மாணவ செல்வங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்றாங்க. அது அது ஒன்றும் இது பெரிய விஷயம் இல்லை. அவங்களுக்கு லேப்டாப் கொடுக்கணும், கணினி கொடுக்கணும், புரியல. அது படி பட்டதாரி மாணவ பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் கொடுக்கணும், ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும். அதுதான் ஒரு ஆரோக்கியமான விஷயம்.
புதுச்சேரியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு மாணவ மாணவிகள் எழுதினர். இதில் பதிமூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி எட்டு மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி விகிதம் எண்பத்து ஒன்பது புள்ளி ஒன்று நான்கு சதவீதம். கடந்த ஆண்டை விட பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு சதவீதம் அதிகம். அமலோற்பவம் பள்ளி மாணவன் பரத்குமார் நானூற்று தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண் எடுத்து தமிழக அளவில் இரண்டாம் இடத்தையும் புதுச்சேரி அளவில் முதலிடத்தையும் பெற்றார்.
அமலோற்பவம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் டென்த்து படிக்கிறேன். இந்த வருஷம் ஃபோர் நைன்டி எயிட் எடுத்து Puducherry state first, Tamil Nadu state second வாங்கியிருக்கேன். இங்கே நான் மட்டும் இந்த டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டேன்னு சொல்லிட முடியாது. என்னோட என்னோட நன்றி கடன் வந்து என்னோட டீச்சர்ஸ் மற்றும் பிரின்சிபல்ஸ் அனைவருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த டார்கெட் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்லாம் எடுத்துக்கல. டெய்லி டீச்சர்ஸ் கொடுக்குற ஹோம்ஒர்க், டெய்லி நடத்துகிற அன்னன்னைக்கு நடத்துகிற பாட பாடங்களை மட்டும் நைட்டு ரிவைஸ் பண்ணிவிட்டு காலையில் ஃபோர் ஓ கிளாக் எழுந்து திருப்பி அதை ரிவைஸ் பண்ணிப்பேன். இதனால தான் என்னால் இந்த மார்க்கை இந்த டார்கெட் வந்து அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. இதுக்கு வந்து என்னோட teachers, principals, vice principal sir and senior principal sir, Britto sir எல்லாருக்கும் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்டு அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் லெவன்த் ஸ்டாண்டர்டில் வந்து பயாலஜி குரூப் எடுத்துட்டேன் பயாலஜி குரூப் எடுத்திருக்கேன். அண்டு டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு டிகிரி, அதாவது ஒரு எம் எம்பிபிஎஸ் படிக்கலாம்னு ஐடியாவில் இருக்கேன். அதுக்கப்புறம் யூபிஎஸ்சி டெஸ்ட் அட்டன் பண்ணி ஐஏஎஸ் ஆகணுன்றது என்னோட ஆம்பிஷன்.
வாரணாசியில் பிரதமர் மோடியை எதிர்த்து விவசாயிகள் போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்ய தஞ்சாவூரில் இருந்து ஐயாக்கண்ணு தலைமையில் நூற்று இருபது பேர் புறப்பட்டனர். இதற்கு ரயிலில் முன்பதிவு செய்திருந்தனர். ரயில்வே நிர்வாகம் திடீரென நூற்று இருபது பேருக்கான முன்பதிவை ரத்து செய்தது. இதனால் தஞ்சை ரயில் நிலையத்தில் போராட்டம் நடத்தினர். அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி விழுப்புரத்தில் இருந்து இரண்டு பெட்டிகள் சேர்க்கப்படும், எனவே அங்கிருந்து செல்லலாம் என தெரிவித்ததால் முன்பதிவு இல்லாத ரயில் பெட்டியில் விழுப்புரம் வந்தனர். விழுப்புரத்தில் அதிகாரிகள் இழுத்தடிப்பு செய்தனர். இந்நிலையில் ரயில் விழுப்புரத்தில் இருந்து புறப்பட்டது. இதனால் விவசாயிகள் ரயிலின் அபாய சங்கிலியை இழுத்து ரயிலை நிறுத்தினர். மீண்டும் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். சமாதானம் அடைந்த விவசாயிகளை அதே ரயிலில் சென்னைக்கு அனுப்பினர். அங்கிருந்து வாரணாசி செல்ல திட்டமிட்டுள்ளனர். அபாய சங்கிலியை விவசாயிகள் பிடித்து இழுத்ததால் அதனை ரயில்வே பணியாளர்கள் சரி செய்த பின்னரே ரயில் புறப்பட்டது. இதனால் ரயில் ஒரு மணி நேரம் தாமதமாக புறப்பட்டது.